வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திராவிட மாடல் ஆட்சியின் கட்டப்படுகின்ற அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளை விட கூடுதலான வசதிகள் அடங்கியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் சேகர்பாபு மேடை பேச்சு. தமிழ்நாட்டில் மாணவரின் நலனை கருத்தில் கொண்டு அவர்களுக்கான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார் நமது திராவிட மாடல் அரசின் முதல்வர் அமைச்சர் கே என் நேரு பெருமிதம். சென்னை திருவிக நகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட படவம்மன் கோவில் தெரு பகுதியில் சிங்கார சென்னை இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்ட நிதியின் கீழ் ரூபாய் ஐந்து கோடியே தொண்ணூத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட சென்னை உயர்நிலைப் பள்ளி மற்றும் கூடுதல் பள்ளி கட்டிட திறப்பு விழா நிகழ்வு இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்து பள்ளியில் பதில பயிலக்கூடிய முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு மாணவ மாணவிகளுக்கு புத்தகப்பை உள்ளிட்ட உபகரணங்களை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து சிங்கார சென்னை இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் திட்ட நிதியின் கீழ் பெரம்பூர் நெடுஞ்சாலை வார்டு எழுபத்தி நான்கு பகுதியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள வணிக வளாகத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா இன்று நடைபெற்றது.
அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். வணக்கம், நன்றி.
இந்த விழாவில் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு கலந்து கொண்டு புதிய கட்டிடத்திற்கான திட்ட கல்வெட்டினை திறந்து வைத்து அடிக்கல் நாட்டினார். இந்த நிகழ்வில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் பி கே சேகர்பாபு, சென்னை பெருநகர மாநகராட்சி மேயர் பிரியா, சென்னை பெருநகர மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார், சென்னை பெருநகர மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி, ஜோசப் சாம்வேல், வெற்றியழகன், மண்டல குழு தலைவர்கள் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அமைச்சர் பி கே சேகர்பாபு மேடை பேச்சு. திராவிட மாடல் ஆட்சியில் கட்டப்படுகின்ற அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகளை விட கூடுதலான வசதிகள் அடங்கியவாறு அமைக்கப்பட்டது. கல்வி நிலையத்தின் தரத்தை வளர்த்தால் குழந்தைகளின் கல்வியின் தரம் வளரும் என்கின்ற எண்ணத்தினை அடிப்படையாக கொண்டு திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருகின்றது. இந்த பள்ளி பல்வேறு காலகட்டத்தில் கட்டுமானங்களை கண்டித்ததாலும் தமது திராவிடம் மாடல் ஆட்சியில் கட்டப்பட்ட இந்த பள்ளி இன்னும் நாற்பது ஆண்டு காலம் நமது முதல்வரின் பெயரை சொல்லும்.
அமைச்சர் கே என் நேரு மேடை பேச்சு. நமது முதல்வர் சென்னை மாநகராட்சி மேயராக பொறுப்பேற்ற காலகட்டத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபொழுது ஐந்து ஆண்டுகளில் மாநகராட்சி பள்ளியில் ஒரு லட்சம் பேர் சேர்ந்துள்ளார்கள் என தெரிவித்தார். இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஒன்று புள்ளி பதினேழு லட்சம் பேர் இந்த மாநகராட்சி பள்ளிகளில் பயில்கின்றார்கள். குறிப்பாக தனியார் பள்ளிகளை விட அரசு சார்பில் கட்டப்படக்கூடிய பள்ளிகளின் அடிப்படை வசதிகள் அடங்கிய கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த பள்ளிக்கு எதிரே உள்ள பள்ளியும் இடிக்கப்பட்டு புதியதாக ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ளது. இந்த அளவுக்கு மாணவரின் நலனை கருத்தில் கொண்டு வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார் நமது திராவிட மாடல் அரசின் முதல்வர். தனியார் பள்ளியை விட மிகுந்த வசதி மேம்படுத்தப்பட்ட மாதிரி பள்ளிகளை தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். குறிப்பாக உண்டு உறங்கும் இடம் உட்பட்ட அந்த பள்ளிகளின் அத்தியாவசிய அம்சங்களும் சேர்ந்துள்ளது.
நான் யாரையும் போகாதண்ணா, நீங்கள் முன்னாடி போகாதீங்க போகாதீங்கன்னு போயிடுவீங்க. நான் கம்முனு கோச்சு பின்னாடி வா தல, நீ வா, நீ பின்னாடி வா. ஆ வைடாக வரேன், ஃபுல்லாக வைடாக உள்ள போகல, ஜூமே பண்ண முடியாது மேடம். நீங்கள் அப்படி தான் சொன்னீங்க, எல்லாரும் உள்ளே போயிட்டீங்க, நான் மாட்டிக்கினேன். இதெல்லாம் கோவப்பட.
சென்னை மாநகராட்சி பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு மண்டலம் ஆறுக்குட்பட்டு திருவிகா நகர் தொகுதிக்குட்பட்ட எழுபத்தி ஆறாவது வார்டுக்குட்பட்டு சிங்கார சென்னை டூ பாயிண்ட் ஓ நிதியின் கட்டமைப்பின் கீழ் சுமார் ஆறு கோடி ஒன்பது ஆறு கோடி மதிப்பீட்டில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய படவட்டம்மன் சாலையில் இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சிக்கு வகைப்பாட்டில் இருக்கக்கூடிய சென்னை பள்ளியினை இன்று மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து திறந்து வைத்தார்கள். மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தாயகம் கவி அவர்களும், மாநகராட்சியின் துணை மேயர் அவர்களும், நிலைக்குழு தலைவர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களும், மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும், வட்டார துணை ஆணையர் உட்பட மாமன்ற உறுப்பினர் தமிழ்செல்வி அவர்களும், மண்டல குழு தலைவர் சரிதா அவர்களும் உட்பட அனைவருமே திறந்து இன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கு வந்து இது துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதே பகுதியில் அருகில் இருக்கக்கூடிய பள்ளியில் வந்து விரைவில் அதையும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் வகையில் இன்றைக்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் வீடு வசிக்கக்கூடிய சாலையில் இருக்கக்கூடிய பள்ளி தொடர்ந்து முயற்சியினால் இன்றைக்கு அது பொது பள்ளி மாணவர்களின் பயன்பாட்டுக்கு துவங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மண்டலம் ஆறுக்கு உட்பட்டு வார்டு எழுபத்தி நாலு வார்டுக்குட்பட்ட பகுதியில் வந்து மாந மாநகராட்சி மூலதன நிதியின் கீழ் புதிய வணிக வளாகம் வந்து கட்டுமான பணிக்கு வந்து இன்றைக்கு அடிக்கல் பூஜை வந்து மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து துவங்கி வைத்திருந்தார்கள். இதற்கு நிதி ஒதுக்கீடு கிட்டத்தட்ட ஒன்பது ஒன்பது கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதில் கீழே வந்து முற்றிலுமாக கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஃபுட் கோர்ட் வந்து அமைக்க இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஃபுட் கோர்ட் கடைகள் வந்து அமைக்கப்பட்டு இது பெரம்பூர் ஹைவேல இருக்கக்கூடிய பிரதான சாலைகளாக இருக்கிறது. தொடர்ந்து தென் சென்னையில் வந்து இந்த மாதிரி நிறைய ஃபுட் கோர்ட்கள் வந்து ஏற்பாடு செய்து வருது. அதே போல் அண்ணா நகர் பகுதிகளில் வந்து இந்த மாதிரி ஃபுட் கோர்ட் வந்து இருக்கிறது. வடசென்னையில் திருவிக நகர், கொளத்தூர் மற்றும் பெரம்பூர் பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து இரவு நேரங்களில் வந்து உணவு வழங்க வேண்டாம் அண்ணா நகர் மற்றும் தென் சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய சூழல் இருக்கு. அதை மாற்றும் வகையில் இன்றைக்கு பெரம்பூர் ஹைரோடுக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து இத்திட்டத்தை வந்து மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள் வந்து துவங்கி வைத்தார். உடன் மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் இருந்தார்கள். இதில் முதல் தளத்தில் வந்து ஐந்து கடைகளும், இரண்டாவது தளத்தில் வந்து மூன்று கடைகளும் வந்து வர இருக்கிறது. விரைவில் வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் மாதத்துக்குள்ள இந்த பணிகள் முற்றிலுமாக முடிக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக துவங்கி வைக்கப்படும் அப்படின்றதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதைத் தொடர்ந்து இன்றைக்கு எழுபத்தி நான்காவது வார்டுக்குட்பட்டு நான் மாமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து மாநகராட்சிக்கு சொந்தமான கல்யாண மண்டபம், சமுதாய நலக்கூடம் வந்து பணிகள் வந்து சிஎம்டிஏ துறையின் மூலமாக பணி ஒதுக்கீடு செய்து பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதையும் இன்றைக்கு மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களும், இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்களும் உடனிருந்து இந்த பணிகள் எவ்வாறு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இந்த ஆய்வினை மேற்கொண்டிருக்கிறோம். விரைவில் டிசம்பர் மாதத்துக்குள் இந்த பணிகளை நிறைவேற்ற செய்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு விரைவில் தொடங்கி வைக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
வடகிழக்கு பருவமழை தீவிரம்.
நம்மளுக்கு இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மூன்று நாட்கள் வந்து தொடர்ந்து மழை இருக்கும் அப்படின்றது வானிலை ஆய்வு மையம் மூலியமாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து தீபாவளி மற்றும் தீபாவளி மறுநாள் பெய்யக்கூடிய ஆறு சென்டிமீட்டர் மழைக்குமே வந்து தொடர்ந்து மாநகராட்சி அதிகாரிகள் வந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். நாளைக்கு பெய்யக்கூடிய மழை கூட மாநகராட்சி சார்பாக தயார் நிலையில் இருக்கிறோம். அதேபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களும் ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் மாமன்ற உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுடன் இணைந்து ஒவ்வொரு நாளும் இந்த மழைக்காலங்களில் பணியாற்றுமாறு தெரிவித்திருக்கிறார்கள். அதுக்கேற்பாற்போல் ஒவ்வொருவரும் அவங்கவுங்க வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் வந்து பொதுமக்களுடன் இணைந்து பணியாற்றி வருகிறார்கள்.
மேடம், ரோட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பள்ளம் குண்டும் குழியுமா இருக்கு. இதுல தான் தவறி விழுந்து கீழே விழக்கூடிய நிலைமை இருக்கு. இந்த ரோடு எல்லாம் வந்து எமர்ஜென்சிக்கு ஏதாவது என்ன இடத்துல?
மாநகராட்சி சார்பாக ஒவ்வொரு நிதிநிலை அறிக்கையின் போது சாலை பணிகளுக்கு என்று தனியாக நிதி ஒதுக்கீடு செய்து சாலை பணிகள் வந்து நடைபெற்று வரும். இந்த ஆண்டும் அதே போல சாலைகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு சாலை பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பொழுது மழைக்காலம் அப்படின்றதுனால நவம்பர் டிசம்பர் மாதம் மட்டும் சாலை பணிகள் மேற்கொள்ள வேண்டாம் அப்படின்றது தெரிவித்திருக்கோம். மீண்டும் ஜனவரி மாதம் முதல் இந்த சாலை பணிகள் மீண்டும் துவங்கப்படும். சில பகுதிகளில் வந்து பாட்ஹோல்ஸ் இருக்கு, ரோடு மழை காரணமால சேதாரம் அடைகிறது தெரிவிக்கும் பொழுது அந்தந்த பகுதிகள் வந்து பேட்ச் ஒர்க் பண்ணுமாறு நம்ம மாநகராட்சி சார்பாக அறிவுறுத்திருக்கோம்.
இந்த பள்ளங்கள்ல தெரியாம தான் தண்ணி தேங்குறதுனால தான் தவறி விழுறாங்க. அந்த பள்ளம் வந்து அது வந்து மூடணும்ல.
இல்லை, அந்த பள்ளங்கள் வந்து பாட் ஹோல்ஸ் எத்தனை இருக்குன்றதே வார்டு வாரியா ஜோன் வாரியா வந்து கணக்கெடுப்பு எடுத்துட்டு வரும். ஸோ அந்த பகுதிகள்லாம் தொடர்ந்து பேட்ச் ஒர்க் வந்து பண்ணிட்டு வராங்க. ஏன்னா மழை காலங்களில் வந்து தார் ரோடு போட்டால் அது மழை பெய்யுதுன்னா அந்த தார் ரோடு வந்து ஸ்டெபிலிட்டி இருக்காது, லைஃப் இருக்காதுன்றதுனால மழை காலங்களில் ரூல்ஸ் படி தார் சாலை அமைக்கக்கூடாது. அதனால ஜனவரி மாதம் தார் சாலை அமைக்கப்படும்.
அப்ப நீங்க சொல்ற மாதிரி எவ்வளவு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிருக்கோம், எவ்வளவு பள்ளங்கள் இருக்கு சென்னையில்?
இல்லை, வார்டு வாரியாக இதற்கு முன்னே வந்து ஒரு ரெண்டாயிரம் கிட்ட வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ கரண்ட் ஸ்டேட்டஸில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. மழை இப்போ தான் தொடங்கியிருக்கு. மழை அதிகமாக பெய்யும் பொழுது தான் சில பகுதிகளில் சாலை இந்த மாதிரி பாட்ஹோல்ஸ் அதிகமாக வரக்கூடிய சூழல் ஏற்படும். இப்போ தான் மழை தொடங்கியிருக்கு, போக போக தான் தெரியும்.
ரெண்டாயிரம் பள்ளங்கள்ல எத்தனை பள்ளங்களை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணிருக்கோம்?
இல்லை, அது வார்டு வாரியாக வந்து பள்ளங்கள் வந்து மூடப்பட்டதா நீங்கள் குறிப்பிட்டு எங்கன்னா வந்து இல்லை இல்லை நீங்கள் குறிப்பிட்டு எங்கன்னா வந்து பள்ளம் போட்டு கம்ப்ளைண்ட் ஆகி நாங்கள் மூடலன்னு தெரிவிச்சா பரவாயில்ல.
இல்ல இல்ல உங்களுக்கு ஃபீட்பேக் உங்களுக்கு மேடம் வரும். அதனால தான் கேட்கறேன். இல்ல, நான் கேட்கறது ரெண்டாயிரத்துல எவ்வளவு ஃபில் பண்ணிருக்கோம்னு கேட்கறேன், அவ்வளவுதான்.
மேடம், பள்ளம் மட்டும் இல்லை, அதுக்கு மேல என்ன சொல்றாங்க, பாதாள சாக்கடைக்கு நோண்டப்பட்டிருக்கக்கூடிய பகுதியில சாலையை முழுமையா நோண்டி போட்டிருக்காங்க. அந்த சாலை வந்து சேரும் சகதியுமா இருக்கு. அதுல கொண்டு வந்து ஜல்லி மண்ணை போட்டு போட்டுறாங்க. இன்னும் வந்து மேல வந்து வாகனங்கள் செல்லும் போது சேறு சகதியும் அதிகமாகுது வாகனங்கள்.
இல்லை, இப்போ நம்ம சென்னை மாநகராட்சி முழுவதுமாகவே பார்த்தீங்கன்னா இப்போ வட சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து வட சென்னை வளர்ச்சி திட்டம் மூலியமாக மெட்ரோ துறை சார்ந்து சில பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதே போல் தென் சென்னையில் பார்த்தீங்கன்னா மண்டலம் பதினான்கு பதினைந்து பகுதிகளில் வந்து மெட்ரோ துறை சார்பாக வந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. அப்படி இருக்கும்பொழுது அவங்க துறை முடித்த உடனே நம்ம மாநகராட்சிக்கு என்ஓசி கொடுத்த உடனே நம்ம சாலை போடப்படும். ஆனால் இப்போ மழை பெய்யுறது, பொதுமக்கள் இடையூறாக இருக்கிறது அப்படின்றதுனால ரெஸ்ட்ரேஷன் ஒர்க் வந்து மாநகராட்சி சார்பாக நம்ம செய்து தரோம்.
நான் கேட்டது இந்த சைதாப்பேட்டில் மேடம், சைதாப்பேட்டை இல்ல, இதே பிரச்சனை தான் சைதாப்பேட்டை சங்கர் நகர்னு நினைக்கிறேன். அந்த பகுதியில வந்து இதே மாதிரி தான் பள்ளம் நோண்டி போட்டாங்க. கிட்டத்தட்ட மூணு நாலு மாசமா வேலை நடந்துட்டு இருக்கு. இப்பவும்
இந்த மாதிரி கேஸ் வரும்பொழுது தான் இப்போ நம்ம ரெஸ்ட்ரேஷன் ஒர்க் தான் பண்ண முடியும். ஏன்னா தொடர்ந்து வந்து மெட்ரோ துறை பணிகள் வந்து சென்னை மாநகராட்சியில் நடைபெறுகிறது, சிஎம்ஆர்எல் பணிகள் வந்து நடைபெறுகிறது, அதே போல் மாநகராட்சி சார்பாகவும் நடைபெறுகிறது, இபி துறை சார்பாகவும் நடைபெறுகிறது, ஹைவேஸ் துறை சார்பாகவும் நடைபெறுகிறது. இப்படி பல்வேறு துறைகள் வந்து ஒருங்கிணைந்து தான் சென்னை மாநகராட்சியில் செயல்படுத்தி வருகிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி பொதுமக்கள் கோரிக்கை வைத்தாங்க அப்படின்னா அந்த பகுதிகளில் ரெஸ்ட்ரேஷன் பண்ணி பேட்ச் ஒர்க் பண்ணி அதுக்கு மேலே டபுள் எம்எம் போட்டு இப்போதைக்கான தீர்வை நம்ம கண்டறிந்து ஜனவரி மாதத்துக்கு முற்றிலுமாக அந்த சாலைகள் வந்து சீரமைத்து தரப்படும்.
இந்த தாழ்வான பகுதியில ஹெவி மோட்டார்ஸ்
போதுமா, ஒரே ஆள் வேற யாருன்னா கேளுங்க. ஒரே இல்லை, நேற்றைய சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அடங்கிய பெஞ்சின் முன்னா முன்பு அந்த வழக்கு வந்தது.
எப்படி பாக்குறீங்க சார்?
அதில் ஒரு சில அவருடைய தீர்ப்பிலே குறிப்பிடப்படாத அம்சங்கள் அங்கு கலந்தாலோசிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் கட்டப்படுகின்ற கட்டடங்களுக்கு முழுமையாக தடை விதிக்கப்படவில்லை. அந்த கட்டடங்கள் தொடரலாம். வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி அந்த வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வழக்கு வருகின்ற பொழுது அது குறித்து விவாதித்துக் கொள்ளலாம் என்று கட்டப்பட்டு வருகின்ற அந்த கட்டடங்களுக்கு எந்த விதமான தடையும் விதிக்கவில்லை. ஆகவே நீதிமன்றத்துடைய இறுதி உத்தரவு என்ன வருகிறதோ அதற்கேற்றாற்போல் கட்டப்படுகின்ற கட்டடங்களுடைய பயன்பாடுகளை மேற்கொள்வோம்.
சார், வட சென்னையை பொறுத்த வரைக்கும் பல இடங்கள்ல தண்ணி தேங்கிறது கடந்த ஆண்டுகள்ல.
சொல்லிட்டாங்களே, இல்லை லென்த்தியா போயாச்சு, வேற சப்ஜெக்ட் வாங்க.
இல்ல இல்ல இப்போ இந்த மெட்ரோ.
என் ச- என் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்ட் என்ன வாங்க.